ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு குற்ற வழக்கு தொடர்பு துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ உங்களுக்கு கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். அதுக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். இந்த வேலைக்கான லாஸ்ட் டேட் வந்து ஃபிஃப்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் Notification. ஸோ குற்ற வழக்குக்கு தொடர்பு துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து இந்த போஸ்டிங் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதில் வந்து பாருங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உங்களுக்கு கீழேயே வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், ஸோ பிறந்த தேதி, மதம், பாலினம், வகுப்பு, அதுக்கப்புறம் உங்களோட கல்வி தகுதி, நீங்கள் சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவரான்னு கேட்டிருக்காங்க. ஆம் இல்லைங்கிறத கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் உங்களோட முகவரியிலேருந்து உங்களோட ஃபோன் நம்பர், வேலைவாய்ப்புக்கான பதிவு விவரம், இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷன் பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இங்கேயே வந்து பாருங்கள் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்புத்துறை, நம்பர் ஃபைவ், காமராஜர் சாலை, ஸோ சென்னைன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஃபிஃப்த்து ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த கேட்டகரினா அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள். ஸோ உங்களுக்கு சேலரி வந்து பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பத்தெட்டாயிரத்தி நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து வரும். ஸோ வயது வரம்புனா குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சமாக வந்து பாருங்கள் பொது பிரிவாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். அதே நீங்கள் பிசி, பிசிஎம், எம்பிசி, டிசியாக இருந்தால் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும். எஸ்சி, எஸ்டி, ஆதரவற்ற விதவை இவங்க எல்லாத்துக்கும் வந்து பாருங்கள் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் இடஒதுக்கீடு வந்து உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் தான் உங்களுக்கான இடஒதுக்கீடு. அதனால் எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். கல்வி தகுதின்னு பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எழுத படிக்க வந்து நல்லா தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். இதில் வந்து உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ எப்படி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. முக்கியமாக வந்து பாருங்கள் இந்த குறிப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது கரெக்டாக வந்து நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா இந்தியன் சிட்டிசனாக வந்து நீங்கள் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள் நீங்கள் வந்து சென்னை மாவட்டத்தில் வசிப்பவராக இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்ட வாரியாக உங்களுக்கு அடுத்தடுத்து வரப்போகுது. இங்கே வந்து பாருங்கள் இப்போ சென்னை மாவட்டத்திலேருந்து கொடுத்துருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் வசிப்பவராக இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ முக்கியமாக வந்து பார்த்தோன்னா நேர்காணல் போது வந்து பார்த்தோன்னா நீங்கள் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றதுக்கான சான்றிதழ் மற்றும் இதர சான்றிதழ்லாம் நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அது எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மதிப்பெண் சான்றிதழ், வயது, இனம், ஸோ இந்த மாதிரி வந்து என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அப்ளிகேஷனை வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க.
லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோன்னா ஃபிஃப்த்து ஜான்வரி வந்து லாஸ்ட் டேட்டு. இதெல்லாம் இணைச்சு நீங்கள் வந்து பாருங்கள். பதிவு தபால் மூலமாக மட்டும்தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ பதிவு தபால்னால் நீங்கள் ரேஷர் போஸ்ட்லேயும் சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லைனா நேரில் கூட வந்து நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.